அண்ணே கவலைப்படாதீங்கண்ணே, அதான் உள்ள ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குல்ல, எதுவும் ஆகாது, நல்லபடியா பாத்துக்கலாம் விடுங்க.
தம்பி, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலப்பா. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஒரு மாதிரி பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குப்பா.
அண்ணே அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சும்மா அதை இதுன்னு போட்டு உழப்பிக்காதீங்க சரிங்களா? ஒன்றும் ஆகாது, உங்க நல்ல மனசுக்கும் அக்காவோட நல்ல மனசுக்கும் அதை எதுவும் பண்ண விட மாட்டார் கடவுள், சரிங்களா?
ஆனாலும் என் புள்ளைக்கு இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஊர்க்காரங்க யாரும் அவனுக்கு சொல்லாமையா இருந்திருப்பாங்க. ஆ? என் புள்ள வாழ்க்கை இந்த கதிக்கு ஆளாக்குனவனையும் அவன் குடும்பத்தையும் நான் சும்மாவே விட மாட்டேன். அன்னைக்கு வெறும் அருவாவை எடுத்துக்கிட்டு தான் போனேன். இன்னைக்கு மட்டும் அவங்க என் கண்ணுல சிக்குனாங்க ஒரே இதை சிரைச்சு விட்டுருவேன்.
ஏன் கோவப்படுறதுக்கான நேரம் இது கிடையாதுண்ணே, புரியுதுங்களா? என்னதான் இருந்தாலும் அவங்க எனக்கு சொந்தக்காரங்க தான். இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு இப்படி ஒரு பாவத்தை பண்ணியிருக்காங்கன்னா உங்களோட சேர்ந்து நானும் வருவேன், சரிங்களா? சும்மா நீங்க பாட்டுக்கு இது பண்ணாதீங்க. இப்போதைக்கு நமக்கு புள்ள உயிர் தான் முக்கியம்
இல்லையா? என் புள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு, அவன் வீடு இந்த ஊர்ல இருக்காது, அவன் உயிரோட இந்த ஊருக்குள்ள ஒலாவ முடியாது. நான் யாருன்னு காட்டுறேன் அவனுக்கு.
ஏன் கத்த வேணானே, ஹாஸ்பிட்டல்னே கொஞ்சம் பொறுத்து இருங்கண்ணே.
பொறுமையாதான் இருக்கேன், பொறுமையாதான் இருக்கேன். ஏதோ பொம்பளை பிள்ளைய பெத்தோம், அது ஏதோ ஒரு தப்பு பண்ணிருச்சு. இந்த உலகத்துல எந்த பிள்ளை தப்பு பண்ணாம இருக்கு? இல்ல யாரு தான் தப்பு பண்ணாம இருக்கிறா? எல்லாரும் எல்லா நேரத்துலயும் தப்பு பண்ணதான் செய்யறாங்க. என்னமோ என் புள்ள என்னமோ கொலை குத்தம் பண்ணுன மாதிரி எவ்வளோ பெரிய இது பேசுனா இங்க. சரி, என் புள்ள பண்ணது தப்புன்னே நான் ஒத்துக்கிறேன். ஆனாலும் இவனுக்காக தானே என் புள்ள வீட்டை விட்டு போனுச்சு. அப்படியாப்பட்டவன் இன்ன வரைக்கும் வீட்டை வந்து வந்து என் புள்ளைய ஆஸ்பத்திரியில வந்து பார்க்காம இருக்கானா? அப்ப என் புள்ளைக்கு எதுவும் ஆகல, இவங்க தான் ஏதோ பண்ணி என் புள்ளைய போட்டிருக்காங்க. முழு தெரிஞ்சு போச்சியா? தெரிஞ்சு போச்சு. போலீஸுக்கு சொல்லி அவன் குடும்பத்தையும் உள்ள தூக்கி வச்சு கம்பி என்ன வைக்கல, நான் சங்கர கிடையாது.
சரிண்ணே, இப்போதைக்கு கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, கத்த வேணாம். இது ஹாஸ்பிட்டல், அது எமர்ஜென்சி வார்டில் நம்ம சத்தமா பேசினாலே அவங்க ஏதோ த திட்டிய வெளியே அனுப்பிடுவாங்க. பொறுமையா இருங்க.
டாக்டர், இன்ன வரைக்கும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே தெரியல. செவ்வந்தி, என்ன பேசிட்டு இருக்கீங்க? என்னைக்கும் மனசு தளர்ந்துடக்கூடாது. நம்மளே மனசு தளர்ந்துட்டோம்னா நம்மளை நம்பி இருக்க பேஷண்ட்ஸ் என்ன ஆவாங்க? அமைதியா இருங்க. ஷோ, இந்த கண்மணி டாக்டர் எப்பயுமே இப்படி தான். நம்ம சொல்கிறது எதையுமே கேட்க மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு எதையோ ஒன்று பண்ணுவாங்க. அந்த பொண்ணு தான் செத்து போச்சு இல்லை, அப்புறமே எதுக்கு சும்மா அதை இதன்னு பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
வித்யா, உன்னால முடியும் வித்யா, தயவு செஞ்சு எந்திரிச்சு வா. உன் அப்பாவும் அம்மாவும் உன் மேல எவ்வளவோ உயிரே வச்சிருந்தாங்க. அப்படியாப்பட்டவங்களுக்கு நீ தப்பை மட்டும்தான் பண்ணுன, இப்பயும் அவங்களுக்கு கஷ்டத்தை மட்டும்தான் கொடுத்துருக்க. இந்த கஷ்டம் நிலையானதா இருக்கக்கூடாது. நீ மீண்டு வரணும். உன்னை இப்படி ஆளாக்கினவன நீ வந்து அவன் முன்னாடி எதிர்த்து நின்று வாழ்ந்து காட்டணும். இப்படி பொண்ணுங்க கோழையா இருக்கக்கூடாது. வித்யா எந்திரி, வித்யா, வித்யா எந்திரி, வித்யா. ஷபா.
என்ன ரெண்டு பேரும் வெளியே உட்காந்துருக்கீங்க? அடுப்பு கூட பத்த வைக்கல, சமைக்கலையா?
ம் சமைக்கணும்.
என்னாச்சு, முகமெல்லாம் வாட்டமா இருக்கு? என்ன பூமாரி, அன்னைக்கு என்னாச்சு?
அண்ணே, இந்த வித்யா அக்கா இருக்காங்கல்ல, அதான் நம்ம பெரியம்மா வீட்டில் இருந்தாங்கல்ல அந்த அக்கா.
வித்யா? ஆமா, அந்த பொண்ணுக்கு என்ன?
அந்த அக்காவை இன்னைக்கு தண்ணிக்குள்ள கடந்து எடுத்தாங்களாமா, அந்த ஆத்தங்கர ஓரமா. அதுதான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்காங்க. எல்லாரும் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. என்னன்னே ஒன்றும் தெரியலனே.
ஆ, என்ன மகாச்சு, என்ன சொல்லிட்டு இருக்கா?
ஆமாங்க, அதுவும் இல்லாமல் நோட்லாம் வேற எழுதி வச்சிருக்கா. அதெல்லாம் அவங்க படிக்க படிக்க எனக்கு அப்படியே அழுகியே வந்துருச்சு. பாவம் அவங்க அப்பாவும் அம்மாவும் என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல.
இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இந்த சரவண அவன்ல என்ன ஆனா?
யாருக்கு தெரியும்? தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தான் இதெல்லாம் தெரிஞ்சது எங்களுக்கு. அப்புறம் அமுதா அக்கா தான் அந்த அக்காவை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்புறம் தோட்டத்தில் அந்த ஓனர் அண்ணன் இருந்தார்ல, அண்ணன் ஸ்கூட்டியில் வச்சு தான் இவளை வித்யாவை அவங்க அப்பா கூட்டிகிட்டு போனாங்க. என்னையும் நீ வீட்டுக்கு போ, இனி வேலைக்கெல்லாம் வேணாம் அப்போதைக்கு போங்கம்மா அப்படின்னு அனுப்பி விட்டாங்க.
ஐயோ, எதுக்குமா இந்த புள்ளைக்கு இந்த வேலை?
உங்கள் பெரியம்மா மாதிரி ஒரு ஆளுக்கிட்டையெல்லாம் ஒரு மனுஷி வாழ்கிறதுன்றது சாதாரண விஷயமா என்ன? ஷி, இப்போ நினச்சி கூட பார்க்க முடியல.
சரி, நான் போய் வீடு வரைக்கும் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்துடவா?
எதுக்கு நீங்கள் அங்கே போய்கிட்டு? நம்மள தான் அவங்களுக்கு ஆகாதுல்ல.
ஏய், என்னதான் இருந்தாலும் அங்க என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியல. பெரியப்பா வேற வீட்டுல இல்ல. இந்த நேரத்துல என்னன்னு ஒன்றும் தெரியல. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரேன்.
பாருங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அங்கே போய் நின்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
அட, நான் போறேன்னு தான் சொன்னேன். அங்க போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டுல நான் போறேன்னு சொல்லல.
ஒரு பொம்பளை பல விஷயம், சொந்த மந்தம் முக்கியம்னு சொல்லிட்டு அங்கே போய் நின்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் டென்ஷன் ஆகி நான் வீட்டை விட்டு போயிடுவேன்.
மகா, இப்ப நீ எதுக்கு மகா என்கிட்ட கோச்சுக்கிற? நான் ஒண்ணுமே பண்ணலையே மகா. என்ன ஏதோ ஊருக்குள்ள என்ன நிலவரம்னு தெரியல, அதான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னேன்.
போனவா வந்தமான்னு இருங்க, அதை விட்டுட்டு அவங்க இந்த பக்கம்லாம் போய்கிட்டு இருக்காம.
ஆ சரி. கடவுளே, என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே.
தம்பி இங்கிட்ட நிறுத்திடுங்கப்பா. வா கீழே வா, இறங்கி வா. தம்பி இந்தாங்கப்பா காசு. ஆ சரிங்கக்கா. சரோசா, என் பிள்ளைங்க எரிச்சிருப்பாங்களா நேரத்துக்கு? அடி பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்காதடி பைத்தியக்காரி. வாயில அப்படியே வசனம் வச்சு தேய்க்க அடிச்சான வையே. என்னட்ட போய் சொல்லாத அமுதா, என் புள்ள எனக்கு இல்லை தானே. ஏ உனக்கு என்ன அடி ஆச்சு? எதுக்குடி இப்படி பண்ணாத்திக்கிட்டு இருக்க?
ஐயோ சாமி, எனக்கு உன்னைய பார்த்தாலே எனக்கு அப்படியே தலை சுத்து வந்துடும் போல இருக்குது. அமுதா, என் பிள்ளைக்கு ஒண்ணுன்னா நானும் போயிடுவேன் அமுதா. நான் போனதுக்கு அப்புறம் என் புருஷன் மட்டும் என்ன பண்ணுவாரு? அவரும் நானும் மூணு பேருமே போயிடுவோம் அமுதா. அதுக்கப்புறம் இந்த ஊருக்காரவங்க எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்கல்ல அமுதா. ஐயோ கடவுளே, சும்மா இந்த மாதிரி பேசிட்டு வராத. உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? முதல்ல வா உள்ள. என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியல, அதுக்குள்ள இவ பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கா. அண்ணே
வாங்கப்பா.
ஆஸ்பத்திரிடி, மேல உட்காரு, ஏன் கீழே உட்காருற? நம்ம பிள்ளைய பாத்தீங்களா? பேசுனீங்களா?
உள்ள இருக்கா, என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. பாப்போம் எப்படின்னு.
தம்பி என்னப்பா சொல்லியிருக்காங்க என்ன வரைக்கும்?
உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்கக்கா, ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு, என்னன்னு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ கடவுளே, இந்த புள்ள ஒரு காலமும் அவங்கள நிம்மதியாகவே இருக்க விட மாட்டா போல. சி, யா எந்த வீட்லயாவது இப்படி நடக்குமா? உனக்கு ஒருத்தனை பிடிக்கலையா, எதுக்கு அவன்கிட்ட இருந்து சீரழிவு படணும்? தூக்கி வீசிவிட்டு வா. ஒன்னால உன் காலில் ஒரு நில்லு. ஒரு பத்தஞ்சு சம்பாதிச்சாலும் அது உனக்கு வயிற்றுக்கு காணாத அப்படின்னு தூக்கி வீசிட்டு வரணும். அதை விட்டுப்புட்டு இப்படி கோலத்தனமாக முடிவெடுத்து இவளும் இதாகாம இப்போ இவங்களையும் இப்படி உட்கார வச்சு அழ வச்சுக்கிட்டு, ஐயோ சாமி.
ஹாஸ்பிட்டல் போனவங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியல. சரி ஃபோன் பண்ணி கேட்போம்.
சரிங்கக்கா, ஃபோன் வருது, இருங்க பேசிட்டு வந்துடுறேன். ஆ சொல்லு ஜானகி.
என்னாச்சு? போயிட்டு ஒரு ஃபோனும் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை.
ஆ, உள்ள எமர்ஜென்சி வார்டில் இருக்க அந்த பொண்ணு, நாங்களே வெளியே இருந்தோம். அதான் அவரு வேற அழுதுட்டே இருந்தாரா, அதான் அவரை சமாதானப்படுத்திட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தேன்.
என்ன பொழைப்பாளா என்னவாமா?
என்னான்னு ஒன்றும் தெரியலம்மா, உள்ளதான் கூட்டிட்டு போயிருக்காங்க, வந்தாதான் எதுவும் தெரியும்.
ஒரு மணி நேரத்தை ஆகிப்போச்சே நீங்கள் போய், இன்னமுமா சொல்லாமல் இருக்காங்க?
என்னான்னு ஒன்றும் தெரியல, அஞ்சு மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இன்ன வரைக்கும் காத்துட்டு இருக்கோம்.
ஏண்டி அம்மா இப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் போனையே வச்சு நோண்டிக்கிட்டு உக்காந்துருக்க? இல்லைன்னா போன யார்கிட்ட தான் பேசுவேன்னு தெரியல. அங்கே சோறு குழம்பு ஆக்கணும் வைக்கணும், ஏதாவது ஒரு அக்கறை இருக்கா உனக்கு?
ஹலோ ஹலோ
அத்தை அவர்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாங்களே, என்னாச்சு ஏதாச்சும் தெரியல, அதான் ஃபோன் பண்ணேன்.
இவன் ஒரு லூசு பையன். ஆ கொஞ்சமாவது அறிவு இருக்குதா இல்லையா? செத்த பணத்தை போய் இவன் கையால தூக்கி இருக்கானே, அந்த ஆவி நம்மளை அடிச்சிடாதா? என்ன மண்டையில ஒரு கூறு இல்லை, ஆயிரம் படிச்சும் ஒரு அறிவும் இல்லை. இதுலேயும் வேற நம்ம வீட்டு ஸ்கூட்டியில வச்சு அதை ஏத்திட்டு போயிருக்கான் பணத்தை. அந்த பணத்தை ஏதாவது நம்ம இதுக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா என்ன பண்றது?
அத்தை என்ன பேசிட்டு இருக்கீங்க? அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குது, எப்படியா இருந்தாலும் உயிர் வந்துடும். என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
ஆமா ஆமா ஆமா, செத்ததுக்கு அப்புறம் எப்படி உயிர் வரும்? பணத்தோட அங்க உட்காந்துக்கிட்டு இருக்கானே, அதோட நம்ம வீட்டுக்கு வந்தா நமக்கு ஏதாவது பிடிக்காதா? தோசம் கீசம்.
ஏத்த நீங்களும் ஒரு பொண்ணு தான் அத்தை.
ம்
ம், நானும் பொண்ணு தாண்டி, இந்த மாதிரி தருதலையா ஒன்றும் தெரியல. அதெல்லாம் பண்ணின பாவத்துக்கு அதை அதை அனுபவிக்குது. நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த பாவத்தை நம்ம தலையில போட்டுக்கிட்டு நம்ம அனுபவிக்கணுமா? முதல்ல அந்த போனை கொடு, இந்த பயலை பிடிச்சி நாலு போடு போட்டு விட்றேன். ஆஸ்பத்திரியில போய் உக்காந்துக்கிட்டு கிடக்கறானே, நமக்கு என்ன அவங்க சொந்தமா சோழியா? ஒன்றும் கிடையாது. எதுக்குமே அங்கே போய் உக்காந்துக்கிட்டு இருக்கிறான்? வேலை செய்கிறவள வேலை செய்கிற மாதிரி வைக்கணும். அங்கே போய் உக்காந்துக்கிட்டு இருக்கான். போனை கொடு நீ முதல்ல. ஷி, புருஷன் தான் இப்படி திரியறானா பொண்டாட்டி தான் சரி பண்ணணும். பொண்டாட்டியும் சேர்ந்து ஏற்றி விட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் எப்படி குடும்பம் குடும்பமா இருக்கும்? டேய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
ஏம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்குமா, எதுக்குமா இப்படி கத்திட்டு இருக்க நீ?
ஏடா, வேலை செய்யறவங்க வீட்டுல ஏதாவது ஒண்ணுன்னா அது நமக்கு என்ன வந்துச்சு? சம்பளம் கொடுக்குறோமா அதோட போச்சு. முதல்ல அங்கிருந்து கிளம்பி வா. அந்த புள்ள இது நமக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? உனக்கு ஏதாவது ஒண்ணானா நாங்க தான் புள்ளைய இழந்துக்கிட்டு கிடக்கணும். முதல்ல அங்கிருந்து கிளம்பு.
ஆ பாவம்மா அழுதுட்டு இருக்காங்கம்மா, யாரோட துணையுமே இல்ல. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க?
இங்க பாரு, அது நமக்கு தேவை கிடையாது. நீ முதல்ல கிளம்பி வா சொல்லிவிட்டேன்.
மா
இப்ப கிளம்பி வரியா இல்லையாடா? இப்ப நான் இந்த வீட்டுல இருக்கணுமா இல்ல வீட்டை விட்டு போகணுமா?
சரி கிளம்பி வாரேன், வை போன. அமுதாக்கா.
ஆ தம்பி சொல்லுங்க தம்பி.
அக்கா வீட்டில் ஏதோ அர்ஜென்ட்டு, அதனால அம்மா வர சொல்றாங்க. நான் போயிட்டு வரேன், கொஞ்சம் அவங்கள பார்த்துக்கோங்க.
சரிங்க தம்பி, நீங்க போயிட்டு வாங்க, நாங்க பாத்துக்கறேன்.
அப்புறம் ஏதாவது தேவைனாலும் கூப்பிடுங்க.
ஆ ஆ சரிங்கப்பா, கூப்பிடுறோம்.
ஆ சரிங்கக்கா.
ம் என்ன ஆக போதோ கடவுளே.
என்னத்தையா சொல்றது, காதலிச்ச புள்ளையே கல்யாணம் பண்றோமே. சரி இந்த காதல தினம்லாம் வந்துச்சுன்னா அப்படியே ஜகஜோதியா கொண்டாடுவோம் நம்ம லெவலுக்குன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா எங்க அம்மா காலை உடச்சுக்கிட்டு உட்காந்துருச்சு. இவ அந்த காலை பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டா. இனி எங்க காதல தினம் கொண்டாடுறது, காவாலா தினம் தான் கொண்டாடணும்.
யோ, இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம்யா? ஏயா?
அட போய, என்னதான் ஆனாலும் கல்யாணம் ஆக முத வருஷம் கொண்டாடுற மாதிரி வருமா என்ன?
ம்ஹும். காதலிச்சு கல்யாணம் பண்றவங்களுக்கு வருஷம் முழுக்க கல்யாண நாள் காதலர் தினமும் தானே?
ஆமா ஆமா, வெங்காய தினம் கம்முன்னு போய.
நம்ம நேரத்துக்கு தான் ஒரு பஸ் வராது. ஐயோ, இவன் வேற இங்கே நிக்கிறானே, நம்மள பார்த்தா கொத்தோட புடிச்சு கொடுத்துருவானே. வாங்கடா இங்கிட்டு.
இதுங்க என்ன நம்மள பார்த்தோன்னே அங்கிட்டு போய் நிக்குதுங்க. ம் ஓஹோஹோ, துஷ்டனை கண்டா தூர விலகணுன்ற மாதிரி நம்ம துஷ்டனாமா இவ தூரம் விலகுறாங்களாம்.
ஐயோ, இவன் வேற போகாம இங்கேயே நந்தி கணக்கா நிக்கிறான். இந்த பஸ் வந்து தொலைய மாட்டேங்குதே.
ஆமாயா ஆமாயா, என்ன பண்ணி தொலைகிறது. ஆனா பாரு, அடுத்த வருஷம் மட்டும் என் ஆத்தா காலை உடைக்கட்டும், நான் பாரு ஒரே வீட்டையே உடச்சு விடுவேன்.
அடடடடடா. டேய், இதெல்லாம் வெளிநாட்டுக்காரங்க கொண்டாடுறதுடா. நீ போய் இதெல்லாம் கொண்டாடிக்கிட்டு இப்படியா?
இம்புட்டு வக்கனையா பேசுறியே, நீ காதல தினம் கொண்டாடலையாடா?
நானு காதலர் தினம் கொண்டாடலையா? டேய், நமக்கு மூணு அத்தை பொண்ணுடா. மூணு அத்தை பொண்ணுக்கு ரோசா கொடுத்திருக்கேன்டா. மூணு பேரும் மாமா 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 போன் நம்பர் கொடுங்க மாமா, போன் நம்பர் கொடுங்க மாமா, மூணு பேருக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொருத்திகிட்ட பேச வேண்டாம். இனி என் வாழ்க்கை ஜகதோடி.
மக்கெல்லாம் ஒண்ணுக்கே வழி இல்ல. இவன மாதிரி ஆளுங்களை தான் பொண்ணுங்களுக்கு பிடிக்குமோ என்னவோ தெரியல. ஒண்ணுக்கு மூணு. ம்
டேய் பஸ் வருதுடா, பஸ் வருதுடா, வாங்கடா, தொத்திக்கிட்டா ஓடிடுவோம்.
சரி மச்சி, வீட்டுக்கு போறது என்ன இருக்குதா இல்லையா?
ம் போகணும் போகணும். என்னடா மவனே, மணி ஆகிக்கிட்டே போகுது. உன் ஆத்தாக்காரி இன்ன வரைக்கும் வீடு வராம இருக்கறா. ஒருவேளை காட்டுலயே படுத்து தூங்கிட்டாலோ?
முடியலையே.
இதுக்குதான் அப்பயே சொன்ன உங்க அப்பே அஸ்கோ குஸ்கா செஞ்சு தரேன்னு, நீ கேட்டியா என்ன?
ஐயோ, பேரை கேட்கும் போதே நாராசமா இருக்கும். அதை செஞ்சு தின்னா மட்டும் என்ன அமிர்தமாவா இருக்கும்?
ஏ மவனே, இப்ப கூட சொல்லுடா, போன்ல அஸ்கோ குஸ்கா எப்படி பண்றதுன்னு பார்த்து வச்சிருக்கேன். உடனே இப்படி பூந்து அப்படி செஞ்சு எடுத்துட்டு வந்துருவேன்.
எப்பா நீ என்ன செய்வன்னு தெரியும்பா. அம்மா வந்துடட்டும்பா, அம்மா கையிலே நான் சாப்பிட்டுக்கிறேன்பா. ஐயோ,
உனக்கு கொடுப்பனா இல்லடா, உனக்கு கொடுப்பனா இல்ல. அஸ்கோ குஸ்கானா எப்படியாப்பட்ட டிஷ், அந்த டிஷ் எல்லாம் செஞ்சேன்னு வச்சுக்க, இந்த ஊர்ல இருக்க லேடிஸ் எல்லாம் என்ன சமைக்கிறாங்க? ஏதோ புளிய ஊத்தவும் பருப்பை ஊத்தவும் எதையோ ஒண்ணு அரைச்சு ஊத்தவும். அதுவே நான் மட்டும் இந்த அஸ்கோ குஸ்கா செஞ்சேன்னு வச்சுக்க, இந்த ஊரு என் சாப்பாட்டுக்கு அடிமையா இருண்டா.
அடிமையாகாதுப்பா, அடியோட உன்னை தூக்கிட்டு போய் வெளியே வீசிடும். ஏண்டி அமுதா, இதுவே உனக்கு ஓவரா இல்ல? எதிர்த்த வீட்டுல இருந்துகிட்டு போன் பண்றிய? ஒரு சத்த பத்திரகாளியக்கான்னு கூப்பிட்டா வரப்போறேன்.
ஏக்கா நான் வீட்டில் இல்லக்கா, ஆஸ்பத்திரியில் இருக்கேன்.
ஆஸ்பத்திரியில இருக்கியா? என்னடி சொல்றவ? அட கடவுளே, ஐயோ.
அக்கா இவங்க ரெண்டு பேரும் ஒத்தையில இருக்காங்க, பார்க்கவே சங்கடமா இருக்கு. அதான் நான் இங்கே இருக்கேன். என் வீட்டில் என் புருஷனும் என் பிள்ளையும் வந்திருப்பாங்கக்கா. ஒரு ரூபா சாப்பாடு எதுவும் செஞ்சு கொடுத்துருங்க. நான் வர அவசரத்தில் வீட்டில் எதுவுமே செய்யவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் நான் செஞ்சு கொடுத்துக்கிறேன். முதல்ல சொல்லியிருந்தா நானும் ஒரு எட்டு வந்திருப்பேன்ல.
நீங்களே பேரன் வீட்டில் இருக்கான்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் எப்படி விட்டுட்டு வருவீங்கன்ட்டு தான் நான் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. திடுதுப்புன்னு எனக்கு எந்த யோசனையும் இல்லை. கொஞ்சம் பார்த்துக்கங்கக்கா.
சரிப்பா, நான் என்னன்னு பாத்துக்கிறேன். கடவுளே, அந்த குடும்பத்துக்கு ஏன்னா அப்படி கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை கொடுக்கறேனே தெரியலையே ஆண்டவா. சரி, ஆறுமுகம் ஒன்னும் சாப்பிட்டாங்களே என்னன்னு தெரியல, கூப்பிடுவோம் சாப்பிட.
டே மவனே, உன் அங்கே பட்டறைய பொட்டாடா. இனி அவ வரமாய் தெரியல. நான் அஸ்கோ குஸ்காவை செய்யறேன், வா உங்க அப்பனுக்கு வந்து ஒத்தாசை பண்ணு.
எப்பா போயிருப்பா, இருக்கிற கடுப்புல நீ வேற. ஆறுமுகம்
என்னக்கா நீங்களா வேலை விட்டு வந்துட்டீங்க? என் பொண்டாட்டி எங்க இன்ன வரைக்கும் வீடு வராம இருக்கா?
நான் வேலைக்கு போகல, பேரன் இருக்கனால நான் இன்னைக்கு வீட்டுல தான் இருக்கேன்.
பாத்துக்கங்கக்கா, காலையில வேலைக்கு போறேன்ட்டு ஒரு வேலை வெட்டி பார்க்காம போயிடுறாக்கா. இங்க பாருங்க, பெத்த பையன் இப்படி சாப்பாட்டுக்கு வழி இல்லாம படுத்து கிடக்குறான். நானு பசி மயக்கத்துல இருக்கேன். இப்படி சோறு குழம்பு கூட ஆக்காம இவ பொழப்பு பொழப்புன்ட்டு போறேன். முந்நூறு ஓவாய்க்கு அவசரம் பாருங்கக்கா, என்ன பாடுபடுத்துறானே.
ஆறுமுகம், அவ ஆஸ்பத்திரியில இருக்கா.
ஆஸ்பத்திரியில இருக்காளா? என்னவா அவளுக்கு?
அப்பா, எனக்கு குட்டி பாப்பா போதா?
ஏக்கா நிஜமாவாக்கா?
அட நீங்க வேற காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்கடா.
ஆத்தி.
அதனால அவ இன்னைக்கு ஆஸ்பத்திரியில தான் இருப்பாளாமா, என்ன ஏதுன்னு தெரிஞ்சாதான் வருவேன்னு சொன்னான். அதனால இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுல வந்து சாப்பிட்டுக்கங்க.
சரிங்கக்கா. சரி சரி.
அரவிந்த் எப்பாடி எந்திரிச்சு வா நம்ம வீட்டுக்கு. ஆ சரிங்கக்கா.
அட கடவுளே,
அந்த புள்ள சாகணும்னு தான் முடிவு பண்ணுச்சு. சாகும்போது நோட்டு எழுதுனாலே அந்த குடும்பத்தை இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு எதையாவது ஒண்ணு சேர்த்து எழுதி விட வேண்டியதானே. அதை விட்டுட்டு என் சாவுக்கு யாரும் காரணமே இல்லைன்னு எழுதி வச்சிருக்கிறா. அப்புறம் என்னத்த போய் சொல்றது?
அப்பாடி அப்பா, இதெல்லாம் ஏதோ படத்துல பாக்குற மாதிரி இருக்குடி அம்மா எனக்கு.
படத்துல பாக்குற மாதிரி தான் ஆகி போச்சு பாருங்க. அப்படியே தூக்கிட்டு வந்தோடனே எங்களுக்கெல்லாம் கொலை நடுங்கி போச்சு. அம்மாடி அம்மா, இப்பயும் நினைச்சு பார்த்தா அப்படியே பதறது உடம்பெல்லாம்.
காதல் என்ற ஒன்று அது கடவுள் போல உணரத்தானே முடியும், அதில் உருவம் இல்லை. காயம் கண்ட இதயம் ஒரு குழந்தை போல, வாயை மூடி அழுவி சொல்ல வார்த்தை இல்லை. நாளையில காதலர் தினம், நல்லா ஜாலியா கொண்டாடலாம், ஊரை சுத்தலாம், படத்துக்கு போலாம்னு ஆசைப்பட்டேன். அப்பெல்லாம் உனக்கு கால் வலி கைய வலி எந்திரிக்க முடியலன்னு சொன்னேன். ஆனா இப்ப மட்டும் எந்திரிச்சு நிக்க முடியுதா உனக்கு?
அவன் அவன் என்ன வலி வேதனையில இருக்கான், இவன் என்னடி இப்படி இருக்கிறான்?
ஆசைக்காரன் மோசக்காரன் பாசக்காரன் உன் பையன் ஒரு யமகாதகண்டி.
அடியே மீன் கறி. ம்
அடே, உன் வயசு என்ன அவன் வயசு என்ன? அடியே மீன் காரியாம்ல குத்தி போடுவேன் பாத்துக்க.
ஆமா அத்தா, நீ குத்துவ. காலையில காதலர் தினம் படத்துக்கு போவோன்னு அவளை ஆசைப்பட்டு கூப்பிட்டதுக்கு அத்தையை விட்டு ஒரு நொடி நவர மாட்டேன்னா இன்னைக்கு நல்லா தானே இருக்கடியே.
ஏங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க நாலு பேர் இருக்கும்போது?
ஆமாடி அம்மா, பேசுவீங்க, இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க. இப்பதான் mamiyar marumagal ஒன்னாச்சு, நான் தான் அதுல ரெண்டாச்சு.
அடே ஊருக்குள்ள எம்புட்டு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இவன் பார்த்தா காதல தினம் காதல தினம்னு. அந்த காதலால வந்து விளைவுனால இப்ப ஒரு உயிரே போச்சாமா.
ஏக்கா என்னக்கா சொல்ற?
ஆமாண்டா, அந்த தங்க இருக்கால அந்த பையன் சரவணே, அவங்க ரெண்டு பேரும் என்ன கொடுமைப்படுத்துனாங்கன்னு தெரியல. அந்த புள்ள தண்ணியில விழுந்து குதிச்சு செத்து போச்சியா.
ஐயோ,
இது தெரியாம இவனும் இப்பதான் வந்து காதல தினம் மண்ணாங்கட்டி தினம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அட கடவுளே, அதுக்கு தான் அந்த தங்கமும் அவன் பசங்களும் என்னை பார்த்து பம்மி பம்மி பஸ்ல ஏறி போனாங்களோ?
என்ன பஸ்ல ஏறி போயிட்டாங்களா?
ஆமாக்கா, நான் பஸ் ஸ்டாண்ட்ல என் ஃப்ரெண்டு ஒருத்தன், சரி அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து இவங்க யாரும் இந்த தங்கம் அந்த ரெண்டு பசங்க மூணு பேரும் என்னை பார்த்துன்னு அங்கிட்டு போய் நின்னாங்க. அப்புறம் மறுபடியும் இங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் டக்குன்னு பஸ் வந்த நேரம் பஸ்ல சட்டுன்னு ஏறி ஓடிட்டாங்க. நானும் எதையும் கண்டுக்கவும் இல்லை. இதுதானா?
பாத்தீங்களாக்கா, அந்த புள்ளைய கொன்னு புட்டு இவங்க பாட்டுக்கு பஸ் ஏறி போயிட்டாங்கன்னா அப்ப இவங்க தானே ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்காங்க.
ஐயோ.
ஏன் தலைவரே, இதுதான் நீங்க தீர்ப்பு சொல்ற அழகா? பாருங்க இப்ப எந்த லட்சணத்துல வந்து நின்றுருக்குன்னு.
ஓ, சும்மா சும்மா என் தீர்ப்பு தீர்ப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதையா. நான் தான் அவங்கள அங்க ரெண்டு பேத்தையும் ஒதுக்கி வச்சேன். அவதான் ஆட்டக்காரி, வாயை திறந்தாலே அப்படியே ஊரையே வாய்க்குள்ள அள்ளி போட்டுக்கிறவ மாதிரி அந்த கிளி கிழிக்கிறா. ஒரு ஆண் ஒரு தலைவன் கூட பார்க்காம என்னையவன் அந்த பேச்சு பேசினா தெரியுமா அன்னைக்கு? இப்பதான் வந்துட்டானுங்க. தலைவரே, இதை நம்ம போலீஸ் கிட்ட சொல்றதுதான் நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான். நீங்க தான் தீர்ப்பு சொன்னீங்கன்னு உங்களை தான் உள்ள தூக்கி வைப்பாங்க. ஐயோ, இவங்களுக்கு தீர்ப்பு சொல்ல போய் கடைசியில என்ன உள்ள கம்பி என்ன வச்சிருவாங்க போலயே. அவளையே படாதீங்க, ஊர்க்காரங்க எல்லாரும் காசு திரட்டி உங்களை ஜாமீன்ல வந்து வெளியே எடுத்துருவோம். டேய் மீன்காரா, உன் மீன் புத்தியை என்கிட்டே காட்டுற பத்தியா? ஜாமீன் கடல்ல இல்லையான கடைசியில வந்து காதுல வந்து சங்கு ஊதுவ. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியா இருப்பேன்னு நினைக்கிறியா? வாயை மூடிக்க பாத்துக்க. இன்னைக்கே அந்த தங்கத்துக்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், உன் வீட்டுல மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்தா உன் குடும்பத்தையே என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு.
தலைவரே, ஒரு பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படின்னா, அதுவும் நீங்க தலைவரா இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்குன்னா அந்த குடும்பத்தை சும்மா விடக்கூடாது தலைவரே. குச்சி கம்பை எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் அடி வெளுத்தா தான் இனி இந்த தப்ப நம்ம ஊர்ல யாரும் பண்ண மாட்டாங்க.
ஆமாய்யா, ஊர்க்காரனுங்களுக்கான் சொல்லு, அந்த குடும்பம் இனி அந்த ஊருக்குள்ளேயே இருக்கக்கூடாது, அடி வெளுத்து கட்டுவோம். தலைவரே, எனக்கு ஒரு சந்தேகம் தலைவரே. என்னையா? இல்ல, நீங்க இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து தான் அந்த புள்ள செத்து போச்சு. இப்ப அந்த பணத்தை எரிக்கிறதா இல்ல புதைக்கிறதா? புதைக்கிறதா இருந்தா எங்க வச்சு புதைக்கிறது? எரிக்கிறதா இருந்தா எங்க வச்சு எரிக்கிறது? அடே, ஏன்டா இவன் என்னை இப்படி படுத்துறான்?
அவன் ஒரு பைத்தியக்காரன் தலைவரே. நீங்க வாங்க தலைவரே.
ஏய் வாங்கடா போவோம். ஏய் தங்கம், வெளிய வரியா இல்லையா? அப்ப
ஐயோ, ஊர்க்காரவெல்லாம் கத்தி கம்போட வந்துட்டாங்களே, இனி என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே.
ஏமா, அப்ப நீ வெளிய வாரியா இல்ல நாங்க உள்ள வந்து வெளுத்து கட்டவா? எனக்கா உள்ள ஆள் இருக்காங்களா இல்லையா
என்னன்னு தெரியலப்பா. அமுதா தான் போன் போட்டு சொன்னா. நான் எட்டி பார்த்தேன், ஒருத்தர் இருக்க மாதிரி தெரியல.
ஏய், இப்ப நீங்க வெளிய வரலன்னு வச்சுக்கோங்க, கதை பிரிச்சுக்கிட்டு நாங்க உள்ள வந்துருவோம்.
ஊர்ல உள்ள பிள்ளைகளா உங்களுக்கு என்ன கிள்ளுகிறீயா? உங்களுக்கு நினைச்சா நினைச்சபடி இருக்கிறதுக்கு ஒழுங்கு மரியாதையா வெளியே வந்துருங்க.
ஏற்கனவே உன் வீட்டுல அந்த பிள்ளைகளை பாடாப்படுத்தி எடுத்த, அதுக்கு ஏதோ தப்பிச்சிருச்சுங்க. இப்ப இந்த பிள்ளையோட தான் உயிரையே எடுத்துட்ட. ஒழுங்கு மரியாதையா வெளியே வந்துரு. ஏங்க, ஒருவேளை வீட்டுக்கு பின்னாடி ஒரு வழி இருக்கு, அங்க வேணா உள்ள போய் பாப்போமா? என்ன எல்லாரும் இங்க இருக்கீங்க? யோ, நம்ம ஊர் பிள்ளையோட உயிரே எடுத்திருக்காங்க. இனி இந்த வீட்டுல உள்ளவங்களை யாரையும் உள்ள ஒழுங்கா உயிரோட இருக்க விடக்கூடாது. எல்லாத்தையும் அடி வெளுக்கணும்னு தான் கத்தி கம்போட வந்திருக்கோம். அட நீங்க வேற தலைவரே, காலம் போன கடைசியில சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பிரயோஜனம்? என்னையா சொல்ற? அவங்க ஆறு மணிக்கோ ஏழு மணிக்கோவே வர பஸ்ல ஏறி ஊரை விட்டு ஓடிட்டாங்க. ஊரை விட்டு ஓடிட்டாங்க. ஆமா தலைவரே, நான் அங்க நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுகிட்டு இருந்தேன். அப்பதான் அவங்க போனாங்க, மூணு பேரும் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு.
அப்பயே புடிச்சிருக்க மாட்டியா அவங்க மூணு பேத்தையும்?
எனக்கு இப்படி ஒரு சங்கதின்னு என்ன தெரியும்? அவங்க பாட்டுக்கு என்னை பார்த்து பம்மி பம்மி ஏறி ஓடிட்டாங்க.
ஐயோ, இப்ப என்ன பண்றது? என்ன பண்றதுன்னா ஒரு புள்ள வாழ்க்கையே இப்படி பண்ணிட்டாங்க. அப்ப இவங்க தான் ஏதோ பண்ணி அந்த புள்ளைய கொண்டிருக்காங்க. அப்ப இவங்கள சும்மா விடக்கூடாது. இவங்க சொத்து பத்தெல்லாம் இங்கதானே இருக்கு, இதெல்லாம் என்ன தலையில தூக்கி வச்சுக்கிட்டா போக முடியும்? எப்படியா இருந்தாலும் பசிக்கு வீடு வந்து தானே சேரணும். எங்கிட்டு இருந்தாலும் அலைஞ்சு திரிஞ்சிட்டு மறுபடியும் இங்கதான் வரணும். அப்ப இருக்கவங்களுக்கு.
சபா, நமக்கே டயர்ட் ஆயிரும் போல இருக்கு. இந்த கண்மணி டாக்டர் ஏன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. அந்த பொண்ணு தான் பொழைக்க மாட்டாள்ல. செவந்தி இங்க வா. டாக்டர் சொல்லுங்க டாக்டர். பொண்ணு கண்ணு முழிச்சிட்டா. Medical miracle. நான் கும்பிட்ட கடவுள் என்னை கைவிடல. வித்யா, உனக்கு எதுவும் இல்லடா, நீ உயிர் பொழைச்சிட்ட.
நான் எங்க இருக்கேன்? எங்க இருக்கேன்?
நீ பாதுகாப்பான இடத்துல தான் இருக்க, சரியா? எந்த பிரச்சனையும் இல்லை உனக்கு.